கல்லூரி மாணவரை கார் ஏற்றி கொலை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகியின் பேரனுக்கு நிபந்தனை ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலில் சென்னை அயனாவரம் முத்தம்மன் தெருவைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் நிதின் சாய் என்பவரை கார் ஏற்றி கொலை செய்ததாக திருமங்கல காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகியான தனசேகரனின் பேரன் சந்துரு சரணடைந்தார். பின்னர் கைது செய்யப்பட்ட அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். ஜாமீன் கோரி சந்துரு தாக்கல் செய்த மனு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது சந்துரு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆர். விவேகானந்தன், இறந்தவரின் நண்பர்கள் மனுதாரர் பயணித்த கார் மீது கல்வீசி தாக்குதலில் ஈடுபட்டதால் தற்காப்புக்காக காரை வேகமாக இயக்கிய போது துரதிருஷ்டவசமாக நிதின் சாய் பயணித்த டூ வீலர் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானதாகவும் மனுதாரர் காரை ஓட்டவில்லை என்றும் வழக்கில் கைது செய்யப்பட்ட மற்றொரு குற்றம் சாட்டவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதேபோல் காவல்துறை தரப்பில் ஆஜரான மாநகர குற்றவியல் வழக்கறிஞர் தேவராஜன், மனுதாரர் அவரது நண்பர்கள் இறந்தவர் சென்ற டூ வீலரை காரில் துரத்தி சென்று மோதியதால் நிதின் சாய் இறந்துள்ளதாகவும் புலன் விசாரணை நிலுவையில் உள்ளதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களும் கேட்ட நீதிபதி மனுதாரர் கல்லூரி மாணவர் என்பதையும் ஏற்கனவே 41 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்பதையும் கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். 10,000 ரூபாய்க்கான சொந்த ஜாமீனும் அதே தொகைக்கான இருநபர் ஜாமீனும் செலுத்த வேண்டும் எனவும் மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை தினமும் காலையில் 10 மணிக்கு திருமங்கலம் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்றும் தலைமறைவாக கூடாது, சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்றும் நீதிபதி தனது உத்தரவில் நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.